தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய திமுக அரசை கண்டித்து தமிழ்நாடு அரசு அனைத்து அலுவலர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் சென்னை சேப்பாக்கம் பொதுப்பணித்துறை வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அரசு ஊழியர்கள் முழக்கமிட்டனர். திறனற்ற விடிய ஆட்சியின் ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் பொய்யான வாக்குறுதிகளை அறிவித்து ஆட்சிக்கு வந்த பிறகு அதனை நிறைவேற்றாமல் தங்களை வஞ்சிப்பதாக அரசு ஊழியர்கள் குற்றம் சாட்டினர்.
ஒத்துழைப்பு கொடுத்தும் இதுவரை எதுவும் பலன் எங்களுக்கு கிட்டவில்லை. ஒன்றிய அரசு கிள்ளி கொடுக்கிறது, நாங்கள் என்ன செய்வது? நிதி இல்லை என்றால் 4 ஆண்டுகளாக கிள்ளி கிள்ளி கொடுத்தாலும் நாங்களும் தான் கேட்கிறோம். இந்த ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு கொடுங்கள். அதை போலவே பழைய ஓய்வூதிய திட்டத்தை இந்த சிபிஎஸ், அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட், ஒன்றிய அரசு அதெல்லாம் எங்களுக்கு கிஞ்சித்தும் தேவையில்லை. எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக அறிவிக்க வேண்டும்.
தேர்தல் நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தவறிய திமுக அரசை கண்டித்து ஜாக்டோ ஜியோ சார்பில் சேலம் கோட்டை மைதானத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பழைய ஓய்வூதிய திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியும் நிர்வாக திறனற்ற விடியா அரசுக்கு எதிராகவும் அவர்கள் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் பொய்யான வாக்குறுதிகளை அறிவித்து ஆட்சிக்கு வந்த பிறகு வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் தங்களை வஞ்சிப்பதாக அரசு ஊழியர்கள் குற்றம் சாட்டினர்.
தமிழக அரசிலே பணியாற்றுகின்ற 15 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு அலுவலர்களையும் ஆசிரியர்களையும் முற்றிலுமாக கைவிட்டிருக்கிறது என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். இதுபோன்று தனியார் மயம், இன்றைக்கு அரசு பணியிடங்கள் எல்லாம் தனியார் மயமாக ஒப்படைக்கப்பட்டு வருகிறது.